நம்ம தமிழ்நாட்டில் ஒரு அழகான ஒரு பூந்தோட்டம் இருக்குது. பூந்தோட்டம்னா ஒரு பார்க் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பார்க்குக்குள்ளே ஒரு வெளிநாட்டுக்காரங்க வந்து நம்ம பார்க்குக்குள்ளே வந்து பார்க்க வராங்க. அப்படி பார்க்க வரும்போது அங்கே அழகான பட்டாம்பூச்சிகள்லாம் அழகாக பறக்குது. அப்படி பறக்கிறத பார்த்து அந்த வெளிநாட்டுக்காரங்க அவங்க கையில் கேமரான்ற ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த கேமரா வச்சு வா பியூட்டிஃபுல், வா ஒண்டர்ஃபுல், வா ஒன்னே முக்காஃபுல் அப்படின்னு ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க. அப்படி எடுக்கும்போது அந்த பட்டாம்பூச்சிகளாம் நம்மளை தான் ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னு நினச்சி இன்னும் வந்து உற்சாகமாக வந்து அந்த பட்டாம்பூச்சிலாம் பறக்க ஆரம்பிக்குது. ஆனால் அந்த பார்க்குக்குள்ளே, அந்த பூந்தோட்டத்துக்குள்ளே உள்ள பூக்கள், அந்த செடிகள்லாம் அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி அங்கே உள்ளே இருக்க வண்டுகள்லாம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அந்த காஞ்ச இலைகள், அங்கே உள்ள சாணத்தெல்லாம் உருட்டிட்டு போய் அந்த வேரு கீழே போட்டு அந்த செடியை வந்து வாட விடாங்க. நல்ல ஒரு இயற்கை உரத்தை போட்டு சூப்பராக அழகாக வச்சுருந்துச்சி அந்த செடிகளை போலாம். அந்த வண்டுகள் நினைக்கிது, நம்ம தான் இதில் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த செடிகள்லாம் அழகுபடுத்துகிறோம், ஆனால் வந்து இவங்க வந்து அந்த மேலே உட்காந்து அந்த தேனை உறிஞ்சிட்டு போகிற அந்த பட்டாம்பூச்சியை வந்து அவங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது வருத்தப்படுது. அப்போ வந்து அந்த வண்டுகள் நினைக்கிது, அவங்க வந்து நம்மளையும் ஃபோட்டோ எடுக்கணும், நம்ம திறமையும் அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்க நினைக்கிது அந்த வண்டு. அதுக்கு வந்து அந்த வண்டு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த சாணத்தை உருட்டிட்டு போகும்போது இங்கே இருக்க ஒரு வண்டு வந்து இன்னொரு வண்டுகிட்ட வந்து அது வந்து த்ரோ பண்ணுது. எப்படின்னா, ஆ டிஷும் அப்படின்னு த்ரோ பண்ணுது அந்த சாணத்தை. அப்போ வந்து அங்கிட்டு இருக்க ஒரு வண்டு வந்து ஆ டிஷும் சாணத்தை வந்து த்ரோ பண்ணி அது விளாடுதுங்க கீழே. அந்த வெள்ளைக்காரங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, மேலே பறக்கிற பட்டாம்பூச்சியை வந்து பார்க்காம கீழே வண்டுகள் விளாட்றத பார்த்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை இருக்குங்க. ஆமாங்க, உங்களுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்குது, எனக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்குது, மற்றவங்களுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்குது. அதை எல்லாமே நம்ம வந்து வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்தாமல் இருந்தால் அந்த திறமை வந்து என்றைக்குமே வெளிப்படாது. அதனால் உங்களுக்குள்ளே இருக்க திறமையை என்னன்னு பாருங்கள், என்னன்னு பார்த்து மற்றவங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.